இந்தியா வெர்சஸ் ஆஸ்திரேலியா மிகவும் விறுவிறுப்பாக நடந்த இந்த தொடரில் சத்தமே இல்லாம ஆஸ்திரேலியாவை சாச்சிட்டாங்க இந்தியா அப்படிதான் சொல்லி ஆகணும். கங்கார்களுக்கு பலத்த அடி. அது மட்டும் இல்லாம இந்தியாவுக்கு மிக பெரிய அளவில் ஒரு வெற்றி கிடைத்ததோடு பல்வேறு சாதனைகளையும் இந்த டெஸ்ட் தொடரில் இந்தியா படைத்திருக்கிறது நம்ம சொல்லி ஆகணும். இந்தியாவில் நடந்த நியூசிலாந்துக்கு எதிரான டெஸ்ட் மேட்ச்ல இந்தியா 3-0 அப்படிங்கிற ரீதியில ஒயிட் வாஷ் வானது தான் சொல்லி ஆகணும். மிக பலத்த எதிர்ப்புகளிடையே பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியாவுக்கு போனாங்க. ஆஸ்திரேலியா டீம்ல பார்த்தா அனுபவம் வாய்ந்த ரோஹித் சர்மாவும் இல்லை, ஷமியும் இல்லை, பவுலிங்ல ஷமி கூட இல்லை. இது மாதிரியான பேட்டிங் லைன் மற்றும் பவுலிங் லைன் பும்ராவுக்கு நல்ல பக்கபலமா இருக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா ஷமியோட பவுலிங் தான். ஷமியும் இது தொடர் இல்லாததுல வெறும் சிராஜை வைத்துக் கொண்டு என்ன செய்ய போறாரு பும்ரா அப்படிங்கிற ரீதியில தான் இந்திய ரசிகர்கள் வந்து பலத்த எதிர்பார்ப்போட இருந்தாங்க. ஆஸ்திரேலியாவோட பேட்டிங் லைன் பார்த்தீங்கன்னா வேற லெவல்ல பேட்டிங் லைன். அவர்கள் எல்லாம் சாதாரணமா இந்த பவுலிங் வச்சு எடுக்க முடியுமா அப்படிங்கிற ரீதியில வந்து தான் இந்திய ரசிகர்கள் சோர்ந்து தான் போயிருந்தாங்க. கண்டிப்பா இந்த மேட்ச்ல இந்த டெஸ்டோட நம்ம இழந்துடுவோம், அது மட்டும் இல்லாம நம்ம வேர்ல்டு சாம்பியன்ஷிப் வந்து போக மாட்டோம் அப்படிங்கிற ரீதியில நினைச்சிட்டு இருந்தாங்க. உண்மையிலேயே பாத்தீங்கன்னா இந்த பவுலிங் லைனை வைத்துக்கொண்டு 104 ரன்களுக்குள்ள ஆஸ்திரேலியாவை கட்டுப்படுத்தியதெல்லாம் பாத்தீங்கன்னா வேற லெவலில் தான் சொல்லி ஆகணும். அது மட்டும் இல்லாம பெர்த்து போன்ற அதிவேக ஆடுகளத்துல முதல் பார்ட்னர்ஷிப்புக்கு வந்து 200 ரன்கள் அடித்ததெல்லாம் சாதாரண விஷயமே இல்லை. கண்டிப்பா இந்திய வீரர்கள் வந்து மிக திறமையோட தான் இந்த இடத்துல விளையாடிட்டு இருக்காங்க தான் நம்ம சொல்லி ஆகணும். அது மட்டும் இல்லாம இது வந்து ஏதோ ஒரு அதிசயத்துல நடந்தது, இது ஃப்ளூக்கல் அப்படிங்கிற ரீதியெல்லாம் வந்து சொல்றதுக்கான வாய்ப்பே இல்லை. கண்டிப்பா முழுக்க முழுக்க இந்தியாவோட திறமை தான் இதற்கு காரணம், டீம் ஒர்க் மட்டும் தான் காரணம் நம்ம சொல்லியே ஆகணும். அதுக்கப்புறம் வந்து இந்த டெஸ்ட்ல நடந்த ஒரு விஷயம் வந்து கண்டிப்பா இது கனவா நனவா அப்படிங்கிற ரீதியில தான் நம்ம ஒரு விஷயம் நடந்தது சொல்லி ஆகணும். ஆஸ்திரேலியாவோட மிக சிறந்த ஒரு டெஸ்ட் பேட்ஸ்மேன் யாருன்னு பாத்தீங்கன்னா ஸ்மித் தான் சொல்லுவாங்க. ஸ்மித் வந்து இது மாதிரியெல்லாம் அடி வாங்கி கீழே விழுவாரா அப்படிங்கிற ரீதியில வந்து யாருமே நினைச்சே பார்த்துக்க மாட்டாங்க. ஆனால் இந்த போட்டியில நம்ம HarshitRana அவர்கள் வந்து செஞ்சு காமிச்சாரு. எப்படின்னு பாத்தீங்கன்னா HarshitRana வந்து ஒரு பந்து போடுறாரு. அந்த பந்தை வந்து சரியா கணிக்காம அவர் உடல்ல வாங்கினது ஸ்டீவன் ஸ்மித்தோட உடம்புல பட்டதெல்லாம் பாத்தீங்கன்னா வேற லெவல்ல இருந்தது. கண்டிப்பா இந்தியா, அதாவது ஆஸ்திரேலியா வந்து பொதுவாக பார்த்தீங்கன்னா பெர்த்து போன்ற மைதானத்துல கடைசியாக தான் வைப்பாங்க. எப்படின்னா இந்த ஒரு 5 போட்டிகள் இருந்தாங்கன்னா ஃபர்ஸ்ட் சாதாரண ஒரு மிதவேக பந்து மாதிரி மெல்போர்ன் கிரிக்கெட் கிளப் இது மாதிரியா சிட்னில நடக்கிற இது மாதிரி தானே வந்து ஃபர்ஸ்ட் மேட்ச் செகண்ட் மேட்ச்லாம் வைப்பாங்க. கடைசியாக தான் இந்த பெர்த்து மாதிரியான மேட்ச்லாம் வைப்பாங்க. ஆனால் கடந்த 10 வருஷங்களே பார்த்தீங்கன்னா BorderGavaskarTrophy பார்த்தீங்கன்னா அது நம்ம கிட்ட தான் இருக்கு. எப்படியாச்சும் இந்த டிராஃபி வந்து இந்த தடவை நம்ம இந்தியா கிட்ட இருந்து வாங்கியே ஆகணும். அது மட்டும் இல்லாம நியூசிலாந்து கிட்ட வந்து செம்ம அடி வாங்கிட்டு வந்திருக்காங்க. அங்க மன உறுதியை வந்து நம்ம குலைக்கிற வகையில பெர்த்துல வந்து இந்த வாட்டி ஃபர்ஸ்ட் மேட்ச் வந்து வைப்போம் அப்படிங்கிற ரீதியில வந்து கணக்கு போட்டாங்க. ஆனால் அந்த கணக்கு வந்து இந்தியாவுக்கு எதிராக அமையும்னு பார்த்தாங்க. ஆனா கடைசியா பார்த்தா, அதாவது இந்த சொந்த காசுல சூனியம் வைப்பாங்கன்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, அது மாதிரியே வந்து அவர்களுக்கே வந்து அது திருப்பி அடிச்சிச்சுன்னு தான் சொல்லி ஆகணும். அந்த அளவுக்கு இந்தியாவோட பவுலிங்கும் சரி பேட்டிங்கும் சரி மிக சிறப்பாகவே இருந்து சொல்லணும். அதுக்கப்புறம் வந்து இந்த மேட்ச்ல இன்னொரு விஷயத்தை வந்து நம்ம கவனிச்சே ஆகணும். ஆஸ்திரேலியா டீமுக்கு எதிராக பார்த்தீங்கன்னா 2 நாள் மீதம் இருக்கும்போது யாருமே வந்து டிக்ளேர் பண்ணவே மாட்டாங்க. அப்படி ஆஸ்திரேலியாவோட பேட்டிங் லைன் அப்புங்கிறது அது மாதிரி தான் இருந்தது. யாரும் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபர்ஸ்ட் ஒரு 2 விக்கெட் விழுந்தாலும் கடைசி இருக்கிற 9வது விக்கெட் வரைக்கும் பார்த்தீங்கன்னா பேட்டிங் ஆடுவாங்க. அவங்க வந்து நின்று ஜெயிச்சுட்டு தான் போவாங்க. இது மாதிரி ரீதியில தான் ஆஸ்திரேலியாலாம் ஒரு டீமே இல்லை, அவனுங்களை வந்து நம்ம ஹையர் ஸ்கோர் அடிச்சு அவனுக்கு 2 நாள் இருக்கும்போது அவங்களை ஆட விட்டு தலையில கொட்டி உட்கார வைப்போம் அப்படிங்கிற ரீதியில வந்து நம்ம பும்ரா வந்து இன்னைக்கு செஞ்சு காமிச்சிட்டாரு. கண்டிப்பா வந்து இதுக்கு முன்னாடி வந்து இது மட்டும் முதல் தடவை இல்லை, இதுக்கு முன்னாடியே வந்து நம்ம மகேந்திர சிங் தோனி அவர்களை வந்து இதை செஞ்சு காமிச்சிருக்காரு. அதோட ஒரு தாக்கம் தான் இன்று நடந்த இந்தியாவோட டெஸ்ட் மேட்ச் வெற்றிங்கிறது நம்ம சொல்லி ஆகணும். அப்புறம் இந்த டெஸ்ட் மேட்ச் நம்ம பேட்டிங்ல வந்து நம்ம யசஸ்வி ஜெய்ஸ்வால் வந்து ஒரு தனி சிறப்புமிக்க ஒரு வீரராக தான் தெரிஞ்சாரு. அதுக்கப்புறம் வந்து கடைசி நேரத்துல நம்ம விராட் கோலியோட 100, அப்புறம் KL ராகுலோட ஃபார்ம் வந்து திரும்பிக்கு வந்து இது மாதிரியான பல்வேறு விஷயங்கள் வந்து இந்திய அணிக்கு வந்து ஒரு சாதகமான ஒரு நிகழ்வாக தான் பார்க்கப்படுகிறது. ஏன்னு பார்த்தீங்கன்னா பெர்த்து போன்ற அதிவேக மைதானத்துல வந்து இந்திய வீரர்கள் வந்து தன்னுடைய பேட்டிங் திறமையை வந்து மீண்டும் கொண்டு வந்தது பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவில் இந்தியாவுக்கு சாதகமாக தான் பார்க்கப்படுகிறது. இதுக்கு அடுத்து வரும் ஆட்டங்கள்ல பார்த்தீங்கன்னா பேட்டிங் ஓரளவுக்கு சாதகமாக தான் இருக்கும். அப்படி இருக்கும்போது இனி வரும் போட்டிகளை பார்த்தீங்கன்னா இந்தியாவோட பேட்ஸ்மேன்கள் வந்து கண்டிப்பா ரன்கள் குவிப்பதற்கான அனைத்து வாய்ப்புகளும் இருக்கு. அதனால இனி வரும் போட்டிகளும் வந்து இந்தியா தன்னுடைய வெற்றியை வந்து நிலைநாட்டும் அப்படிங்கிற ரீதியில தான் இந்திய ரசிகர்களால் வந்து எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த போட்டோவை பார்க்கும்போது உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும், என்னடா இது பிளாக் அண்ட் ஒயிட் கூட ஒரு கலரோட போட்டோ இருக்கு அப்படிங்கிற ரீதியில பார்த்துருப்பீங்க. பிளாக் அண்ட் ஒயிட்ல இருக்கவங்க வேற யாரும் இல்லை, ஆஸ்திரேலிய மண்ணிலிருந்து அதிக டெஸ்ட் சதங்கள் அடித்த வெளிநாட்டு பட்டியலில் முதல் 3 இடத்தில் இருப்பவர்கள் தான் இவர்கள். முதல் இருவரும் இங்கிலாந்தை சேர்ந்த ஜாக் ஹெப்ஸ் மற்றும் வாலி ஹாமண்ட். இவர்கள் இருவரும் கிரிக்கெட் ஆடிய காலம் என்ன தெரியுமா? ஜாக் ஹாப்ஸ் வந்து 1908 ஆரம்பிச்சு 1930 வரைக்கும் கிரிக்கெட் விளையாடிருக்காரு. அதுக்கப்புறம் வந்து அவர் ஆஸ்திரேலியாவில் இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா 45 இன்னிங்ஸ் விளையாடி இருக்காரு, 9 சதங்கள் அடிச்சிருக்காரு. அப்புறம் வாலி ஹேமண்ட் வந்து 1920 இருந்து 1947 வரை ஆஸ்திரேலியாவில் கிரிக்கெட் விளையாடி இருக்காங்க. 35 இன்னிங்ஸ் விளையாடி 7 சதங்கள் அடிச்சிருக்காரு. இவர்களுக்கு பின்னர் தான் விராட் கோலி வந்து 7 சதங்களுடன் இவர்களோடு இணைந்திருக்கிறார். 27 இன்னிங்ஸ் மட்டுமே ஆடியுள்ள விராட் கோலி 7 சதங்கள் அடித்திருக்கார். கண்டிப்பா இவர்களுடைய சதத்தை, இவர்களுடைய சாதனையை வந்து இந்த டெஸ்ட் தொடரிலே வந்து விராட் கோலி முறியடிப்பதற்கு அனைத்து வாய்ப்புகளும் இருக்கும். அது மட்டும் இல்ல, விராட் கோலி வந்து இந்த இடத்துக்கு வரதுக்கு முன்னாடி வேற யாரு அந்த இடத்துல இருந்தான்னு பாத்தீங்கன்னா நம்ம சச்சின் டெண்டுல்கர் தான் 6 சதங்களோடு 3வது இடத்துல இருந்தாரு. இப்போ வந்து சச்சின் டெண்டுல்கர் சாதனை முறியடித்து மூன்றாவது இடத்துக்கு நம்ம விராட் கோலி வந்து முன்னேறிக்கிறதா சொல்லி ஆகணும். என்னதான் இங்கிலாந்துக்கும் ஆஸ்திரேலியாவுக்கும் ஆஷஸ் தொடர் நடந்தாலும் ஆதிக்கம் என்னமோ பார்த்தீங்கன்னா பார்டர் கவாஸ்கர் டிராஃபியோல இந்தியா தான் தன்னுடைய ஆதிக்கத்தை வந்து செலுத்தி இருக்குன்னு தான் நம்ம சொல்லி ஆகணும். 5 போட்டிகள் கொண்ட இந்தியா வர்சஸ் ஆஸ்திரேலியாவோட டெஸ்ட் மேட்ச் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் மேட்ச்ல இந்தியா கெத்தா ஜெயிச்சிருக்கு. இனி வரும் 4 போட்டிகளும் பார்த்தீங்கன்னா அடிப்பட்ட சிங்கம் போலதான் நம்ம ஆஸ்திரேலிய வீரர்கள் கண்டிப்பா இருப்பாங்க. அதுக்கு பதிலடி கொடுப்பதற்கு அனைத்து வீரர்களும் வந்து அவர்களும் தயாராகிட்டு தான் இருப்பாங்க. அதனால இனி வரும் 4 போட்டிகளும் இந்திய வீரர்கள் மிகவும் ஜாக்கிரதையாக விளையாடி இந்த டெஸ்ட் தொடரை வின் பண்ணது மட்டும் இல்லாம பார்டர் கவாஸ்கர் டிராஃபியை கையில ஏந்துறதோடு மட்டும் இல்லாம உலக கோப்பையோட டெஸ்ட் சாம்பியன்ஷிப் போட்டியும் வந்து இந்தியா வாங்கியாக வேண்டும் அப்படிங்கிற ரீதியில இந்திய அணிக்கு நம்ம முன்னதாக மிகப்பெரிய அளவில் ஒரு ஆல் the best அப்படிங்கிற விஷயத்தை வந்து நம்ம சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டுள்ளது தான் சொல்லி ஆகணும். கண்டிப்பா இந்த டெஸ்ட் தொடரை இந்திய வெல்லும் அப்படிங்கிற ரீதியில இருந்து நாமும் நம்பிக்கை வைப்போம்.